வணக்கம் அண்ட் welcome to Meenu samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி மட்டன் குழம்பு. நம்ம தண்ணி போல் மட்டன் குழம்பு வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டோம். பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை போட்டுட்டு வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துருக்குறோம். ஒரு 2 வெங்காயம் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கிட்டு இருக்க நேரத்தில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் சேர்த்து இதோட நல்லா வதக்கணும். இப்போ ஒரு தக்காளியை கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு தக்காளி கட் பண்ணி இதோட நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். ஒரு கலர் கலரிடலாம். இப்போ ஒரு கலர் கலரிக்கிட்டோம். இப்போ இந்த வெங்காயமும் தக்காளியும் சேர்ந்து வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு மட்டும் இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக சேர்த்துக்கிட்டோம். இப்போ இது ஒரு பக்கம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய், சோம்பு, கசகசா இது மூணும் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிடலாம். மையாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போது இதில் நல்லா வதங்கிடுச்சு வெங்காயமும் தக்காளியும். இந்த நேரத்தில் மட்டன் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கிலோ அளவு மட்டன் சேர்த்துருக்குறோம். இப்போ மட்டன் சேர்த்துட்டு நல்ல ஒரு தடவை இந்த வெங்காயம் தக்காளியோட ஒரு கலர் கலரிட்டு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டோம். இப்போ இந்த மஞ்சள் தூள் இதுக்கு அடுத்து வந்து மல்லித்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கணும். 1 டேபிள் ஸ்பூன் அளவு வத்தல் தூள் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மட்டன் எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு தடவை விரவி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து இந்த கறியை நல்லா நம்ம டைரெக்டாக ஒன் பார்ட்டாக போட்டிருக்கிறதுனால இதில் வந்து ஒரு அரை லெமனை பிழிஞ்சு விட்டுடலாம். உப்பு போட்டுட்டு இந்த மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு அரை லெமனை பிழிஞ்சு விட்டுருக்கோம். இப்போ அரை லெமன் பிழிஞ்சாச்சு. இப்போ இதை ஒரு வதக்கு வதக்கிட்டு இதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி இந்த மட்டனோட மிக்ஸ் ஆனோடனே இதில் ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் நறுக்கி போட்டுக்கலாம். மட்டனும் உருளைக்கிழங்கும் சேர்த்து வைக்கும்போது குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு போட்டு இந்த மட்டன் எல்லாம் சேர்ந்து லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மிக்சர் ஜாரை வந்து கழுவி ஊற்றிட்டு உப்பு இருக்கான்னு மட்டும் பார்த்துட்டு அதில் கொஞ்சம் கருவேப்பிலை தூவிட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு 7 விசில் விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா ஒன் பாட் ரெசிப்பியாக மட்டன் குழம்பு சும்மா ஜம்முன்னு ரெடியாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்க இட்லி தோசைக்கு இந்த மட்டன் குழம்பு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும்.